அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங்லேயே பல்ல காமிச்சிட்டு இருக்கேன். வீடியோ எப்படி போகுதுன்னு தெரியலைங்க. என்னோடய கணவர் எனக்கு வீட்டு வேலைக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அதையும் தாண்டி பிஸ்னஸ்லேயும் ஒரு படி போய் நான் செய்கிற பேங்க்லேயும் செய்வார். வாங்க அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்னோட பிஸ்னஸ்க்கு சில பேர் பிஸ்னஸ் ரீதியாக இந்த கொரியர் போகிறது ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவாங்க. பிஸ்னஸ்லேயே இறங்கி இந்த லேடிஸ் சுற்றுற பேங்கில் என் கணவர் சுற்றுறாருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக அதாங்க உண்மை. இந்த 10 வருஷமாக அவரும் என் கூட சேர்ந்து அந்த தீபாவளி நெருக்கமாக இருக்கப்ப எனக்கு பேங்கிள்ஸ் வந்து அவர் சுற்றி கொடுத்துட்டு தாங்க இருக்காரு.
சரி சரி, உங்கள்கிட்ட சில கொஷின்லாம் நான் கேட்பேன்.
கொஸ்டினா?
ஆமாம்.
கேளு கேளு.
ஆ, உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லணும், சரியா?
கேளு. கேளு
நான் வீடியோ எடுக்க போகிறேங்கிறது தெரியும், ஆனால் நான் என்னென்ன கேட்குறேங்கிறது சத்தியமாக நான் சொல்லலைங்க. சொல்லி வச்சு அது கேட்டு அவர் இப்படி சொல்லுங்க இல்லை அப்படி சொல்லுங்கங்கிற மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா அவர் மனசில் என்ன இருக்குங்கிறது நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால அப்படியே டைரெக்டாகவே கேட்க போகிறேன். எல்லா பெண்கள் வெற்றிக்கு பின்னாடி கணவர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என் வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்குது? நீங்கள் எப்படி இருக்கீங்க? எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் எனக்கு இவ்வளோ தோல்வியில்? அந்த மாதிரிலாம் நிறைய கொஷின் கேட்கணும்னு ஆசையாக இருக்குது. கேட்கவா?
கேளு கேளு. யார்கிட்ட கேட்குற கேளு. என்கிட்ட தான் கேட்குற கேளு.
காசா பணமா கேட்டு விடு அப்படிங்கிறீங்களா? எனக்கு ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஒரு ஆசை.
ம்
ஏன்னா நாங்கள் போகிற பாறை சாரிங்க, நாங்கள் போகிற பாதை சரியாக தப்பானே எங்களுக்கு தெரியாது. ஆனால் 2 பேரும் சேர்ந்து தான் நாங்கள் போகிறோம். அது எங்கே போய் முடியுதுங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் என் கணவர் என்ன ஒரு மைண்ட் செட் வச்சுருக்காருங்கிறத நம்ம இன்றைக்கி அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேங்க.
என்னங்க கேட்கவா?
ம் ம்
ஆ, 10 வருஷம் ஆகிப்போச்சு, எந்த இடத்துலையும் நோ சொல்லலை.
ம்
ஏன், எதனால?
ம். உன் மனசு போல விடுறது.
என்னது?
உன் மனசு போல விடுறது.
நம்ம சேனலில் மோட்டிவேஷன் வீடியோ தாங்க நிறையா லைக் பண்ணி எல்லாருமே பார்க்குறாங்க. அதுக்கு மட்டும்தான் வியூஸ் ஓரளவுக்கு 1000 2000னாவது போகுது. அப்போ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு அந்த வீடியோவில் வியூஸ் போகிறத பற்றி எனக்கு தெரியுதுங்க. அதனால் வீட்டில் இருந்துட்டு நம்ம லேடிஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கு வீட்டில் அவங்க சைடு எப்படி சப்போர்ட் இருக்குது, அவங்க சைடு எப்படி நமக்கு மைனஸ் பண்ணுறாங்களா ப்ளஸ் பண்ணுறாங்களா, அவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிக்கலான்ட்டு எனக்கு ஒரு ஆசைங்க. அது இந்த வீடியோ மூலமாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. சரி, என்னங்க,
ம் ம்.
10 வருஷம் ஆச்சு. தம்பி 3 மாதம் கை குழந்தையா இருக்கும்போது இந்த வளையல் பிஸ்னஸ் நம்ம ஒரு சின்ன வீட்டில் ஆரம்பித்தோம். இப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. ஆனால் இதில் நிறைய நம்ம டவுன்ஸ் பார்த்துருக்கோம், அப்ஸுங்கிறது நம்ம பார்த்ததில்லைங்கிறது வச்சுக்கலாம், அதுதான் உண்மை. சரி, நம்ம அதை பற்றியே பேச வேண்டாம். ஒரு பெண்ணுக்கு வெற்றிக்கு பின்னாடி கணவர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க கல்யாணமான பெண்ணுக்கு. ஆனால் என் தோல்விக்கு பின்னாடி முழுக்க முழுக்க இது வரைக்கும் அப்ப இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட
தோல்விக்கா?
ஆமா, தோல்விக்கு தான். ஏன்னா இப்ப வெற்றி வந்துச்சுன்னா பண்ணுமா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணலாம், ஊக்குவிக்கலாம். தோல்வியிலே இது வரைக்கும் இருக்கிறவ இருந்தாலும் இப்போ உட்காந்து வளையல் சுத்துறீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க. அதனால உங்களோட கருத்து என்னங்கிறத சரி, நிக்கிறீங்க உட்கார்ந்துருக்கீங்க, அது முக்கியம் இல்ல.
இல்லை, நான் உட்காந்துருக்கிறேன்.
ஆமா, தோல்விக்கு பின்னாடி தானே. இப்போ ஒரு வெற்றி வந்துருச்சா, சரிப்பா நீ பண்ணுப்பா, உனக்கு சக்சஸ் ஆயிருச்சு, இந்த மென்மேலும் சக்சஸ் ஆகும், உன் கூட நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மேல எடுத்துட்டு போவாங்க. ஆனா இது வரைக்கும் தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இருந்தாலும் மேல எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறோம். எதனால இவ்வளோ கான்ஃபிடென்ட்டு, நான் எங்க போனாலுமே நீ போப்பா, என்ன பண்ணாலும் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ஃப்ரீடோங்க, நான் ரொம்ப இண்டிபெண்ட்டு. எங்க வீட்டுக்கார்ட்ட நான் எங்க போனாலும் நான் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. முடிவு பண்ணிட்டு தான் அவர்கிட்ட நான் சொல்லுவேன். எல்லாரும் கேட்பாங்க, வீட்டுல தம்பிகிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு. நம்ம என்ன தம்பிகிட்ட கேட்கறது அப்படிங்கிற மாதிரி. அதை வந்து நான் அட்வான்டேஜா எடுத்துக்கலைங்க. எந்த இடத்துலயுமே அவர் எனக்கு நோ சொன்னது கிடையாது. அதனாலதான் அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டு. ஃப்ரெண்ட்ஸோட கோவிலுக்கு போறேன்னா ஆ போலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி, மதுரை போறேன்னா போகலாம், கோயம்புத்தூர் போறேன்னா போகலாம், ஈரோடு போகலாமா போகலாம். ஆனா எந்த இடத்துலயுமே மனுஷன் நோ சொன்னதே கிடையாது. ஆனா நாங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது போற வழி சரியா தவறான்னு கூட தெரியல. ஆனா அந்த 10 வருஷமா 2 பேரும் சேர்ந்தே டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். என்னங்க நானே பேசிட்டு இருக்கீங்க, நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும்.
கேள்வியே இன்னும் கேட்கலையே.
சரி, இந்த 10 வருஷமா எதுக்கு இவ்வளவு சப்போர்ட் எனக்கு, இதெல்லாம் எதுக்குடி பண்றா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணி இருக்கா?
தோணும், தோணாம இருக்கேன்.
ஆ.
தோணிருக்கு. அதை பற்றி ஒன்றையும் பேசியிருக்கிறேன்.
ஆ.
சில நேரம் சண்டை கூட வந்திருக்குது. ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா?
இதெல்லாம் எதுக்குடி செய்யறேன்னு தூக்கி சொல்லுங்க, என்ன தோணுமோ அதை சொல்லுங்க.
அதனால அதனால் சண்டையெல்லாம் வந்திருக்குது.
ஆனா இத வந்து
ஆனால் இருந்தாலும் ஏன் அப்படின்னா, இதில் காசு பணத்தையும் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷம் நிம்மதி இருக்குது, அதுக்காண்டி.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
வேற ஒண்ணும் இல்லையா?
இதில் வேற என்ன இருக்குது?
இதான் என்ன எக்ஸ்பர்ட்டா எதிர்பார்த்து
கலர் மாற்றிட்டு இருப்பான்.
என்னைக்காவது ஒரு நாள் சாதிப்ப அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உனக்குள்ளே இருக்குல்ல, அதுக்காக இவ்வளோ தூரம் சரி செய், சரி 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 அப்படின்னு மண்டே ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
அவ்வளவுதானா? ஆ.
பாக்ஸு நம்ம பெல்ல மட்டும் வச்சுருக்கு 24 பாக்ஸுமா.
ஆஹா. ஆம்பளைங்க அதிகமா பேச மாட்டாங்க. அத மாரி தான் அவரு ஸ்டார்ட்டா பேசி முடிச்சுட்டாருங்க. சரி, என்னங்க அந்த YouTubeல வீடியோ போடுறதுக்குலாம் எப்படி உங்களுக்கு சம்மதமா? இல்ல ஏதோ நான் பண்றேங்கிறனால உங்களுக்கு ஓகேவா? இல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Almost it's better.
ஆனால் உனா எடுத்தா எல்லாம் யூடியூப்பில் காசு வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லி என்னை உசுப்பேத்திட்டாங்க. சரி நம்மளும் போடுவோமே. சரி அந்த நெட்டு வேஸ்ட்டாக போயிடும். மெயினாக டெய்லி ரீசார்ஜ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, மாதம் 300 ரூபா 300 ரூபாய்க்கு அந்த நெட்டு பூரா வீணாக போயிருதுக்காண்டி சரி நீ ஆரம்பிக்கிற உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நீ ஆரம்பிச்ச. அது எனக்கு வந்து சரி நெட்டு வேஸ்ட்டாக போகுது, காசு வீணாக போகுது, அதுக்காக வேண்டியாவது ஆரம்பி அது மூலிமா ஒரு இன்கம் வந்துச்சுன்னா, ஏதோ ஒரு இரு வீட்டில் 4 செல்லு இருக்கா, 4 செல்லுக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் வர அளவுக்கு அமௌண்ட் வந்தால் போதும்னு சொல்லி நான் நினச்சி ஆரம்பிக்க வச்சேன்.
ஆனா இப்போ வரைக்கும் அமௌண்ட் வரலையே, 2 வருஷம் ஆக போகுது.
சொன்னேன். இப்போ வரைக்கும் அமௌண்ட் வரல. ஆனால் இப்போ வந்து பரவாயில்ல, முன்னேற்றமாயிருக்கு. அதை நினச்சி கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது.
இல்ல அமௌண்ட் வரப்போகுதுன்னு நினைச்ச சந்தோஷமா, இல்ல இந்த வீடியோ போட்டு
இல்லை இந்த வீடியோ போட்டு இந்த வியூஸ் போகுது. அதாவது முதல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டால் ஒரு நாள் பூரா ஓடினாலும் ஒரு 200 வியூஸ் போகிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மணி நேரத்தில் அந்த 200 தாண்டி அதோட டபுளாக போகுது. அது அதை நினச்சி சந்தோஷமாக இருக்குது, ஆறுதலாக இருக்குது.
அதனால இதுலேருந்து இதுல
அதனால் யூடியூப் வந்து பெருசாக ஃபீல் பண்ணல. சரி, ஏதோ போகுது, வியூஸ் போகுது, நம்மளும் ஏதோ ஒரு நாலு நம்மளும் நாலு கற்றுக்குறோம், நாலு வெளியில் சொல்கிறோம் அப்படிங்கிறனால எனக்கு அதை பற்றி வருத்தமும் இல்லை,
சங்கடமும்
பெருசாக ஒரு இமேஜினேஷனும் கிடையாது.
ஒரு வெற்றிக்கு பின்னாடி நிற்கிறது பெருசு இல்லைங்க. தோல்விக்கு பின்னாடி இவ்வளோ தூரம் அடுத்தடுத்து என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. ஸ்டார்டிங்கில் எங்கள் வீட்லேயும் சத்தம்லாம் போட்டாங்கங்க. நான் செஞ்ச பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடச்ச கதையெல்லாம் இருக்குது. அதை திரும்பி இதெல்லாம் இருக்கனால தானே நீ செய்கிற, இதெல்லாம் இது பண்ணிட்டா நீ தொட மாட்டேல அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆர்கியூமெண்ட் சண்டையெல்லாம் வருங்க. அந்த வருஷங்கள் போக போக பக்குவங்கள் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் இருவருக்கு இடையிலுமே வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஓ, இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எங்கள் 2 பேர்த்துக்குமே வந்து ரசனைகளும் சரி, பழக்க வழக்கம் எல்லாமே வந்து ஆப்போசிட்டில் தான் இருக்கும். எனக்கு பிடிக்கிற மாதிரி அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிக்கிற மாதிரி எனக்கு பிடிக்காது. அப்படிலாம் இருந்து 2 பேரும் ஒன்று சேர்ந்து இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க, அவ்வளோ கஷ்டம். எங்கள் வீட்டுக்கார் பண்ணவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபைட் பண்ணுவாங்க. நான் பொருளெல்லாம் வாங்கிட்டேன், பண்ணணும், இதை நம்ம விட்டுறக்கூடாது, நமக்கு இது கிடச்சிருக்கிற ஒரு ஸ்ட்ரென்தன் மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வேண்டாம் வேணான்னு சொல்லும்போது நான் எச்சா பண்ணுவேன். ஒரு காலகட்டத்தில் தூக்கி போட்டு உடைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த உடஞ்ச பொருளை ஒட்ட வச்சு நான் பண்ணேன் பார்த்தீங்களா, அப்போ என்னைய வந்து அவர் விட்டுட்டாருங்க. உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ நீ பண்ணு, இனிமேல் நான் உனக்கு எதுக்குமே நான் இது பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் விட்டுட்டாருங்க. சரிங்க, இதுதான் வந்து எனக்கு அவர் பண்ணுற சப்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சீக்ரெட்டு, எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. ஏன்னா நிறையா விஷயம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இவரையும் வெளியில் காமிச்சு அதை சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. அதை இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரில. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். என்னையோட நல்லா சூப்பராகவே பேங்கிள்ஸ் சுற்றுவாருங்க. நல்லா க்ரிப் இருக்கும், ஸ்ட்ராங் இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த நூலை அசைக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ஸ்ட்ரென்த்தனாக பண்ணும்போது அது ரொம்ப குவாலிட்டியாக நீட்னஸாகவும் இருக்கும். என்னடா நான் செய்கிற வேலையை என் கணவர் செய்கிறத நான் புகழ்ந்து பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அந்த அளவுக்கு அவங்க சூப்பராக செய்வாங்கங்க.
சிம்பிளாக ரெண்டே வார்த்தையில் சொல்லிட்டாருங்க, உனக்குள்ளே இருக்க தன்னம்பிக்கை என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நீயும் சாதிப்ப அப்படிங்கிற மாதிரி. சரிங்க, இப்போ நம்ம ஒரு ஜெயிச்சிட்டோம்னா, ஓ நம்ம ஜெயிச்சிட்டோம், சக்ஸஸ் ஆகிட்டோம், போதும் நமக்கெல்லாம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டாப் ஆயிருங்க. இது மாதிரி தோல்வி காணும்போது இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குது, இன்னும் நம்ம ஏதாச்சும் கற்றுக்கணும், அப்போ இன்னும் நம்மளை திறமையை வளர்த்துக்கணும், அப்போ தான் வந்து நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு அடுத்தடுத்த ஸ்டெப்பு தாங்க இன்றைக்கி யூடியூப் வீடியோ போடுற அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்குங்க. ஓவராலாக எல்லாமே நான் சொல்லி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேங்க. இப்போ ஒரு குட்டி ஒரு டாஸ்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
இந்த பாக்ஸ்ல இப்ப கம்ப்ளீட்டா முடிச்சாச்சுங்க. ஆளுக்கு ஒரு பேங்கிள் பிங்க் கலர் கையில வச்சிருக்கோம். டைமரே ஆன் பண்ணியாச்சு. இந்த ஒரு பேங்கிள் யாரு ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஜூட் ஜூட்டா இது நான் ஆரம்பிக்கல.
இப்போ டைமர் யார்கிட்ட கொடுப்பா தெரியும்.
ம்
Jute Jude
Time starts now.
யாரு ஃபர்ஸ்ட் இதை கம்ப்ளீட் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ரெண்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
இது நீயா நானான்னு இல்லைங்க, இது வந்து ஒரு அப்பதான் சீக்கிரம் முடிச்சிடலாம் அந்த வேலையை. அந்த பொறாம இருக்கக்கூடாது, போட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. எங்களுக்கு ரொம்ப லோலியா போறப்ப இது மாதிரி பெட் கட்டிக்குவோம்.
பா
ஆனா நான் சுத்துற வளையலுக்கும் அவர் சுத்துற வளையலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஆனா என்னையோட கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே அவங்க செய்வாங்க.
டைமர் ஸ்டார்ட் பண்ணி வைடா.
ஸ்டார்ட் ஆகுது.
பொண்டாட்டிக்கு அவர் விட்டு கொடுக்குறாரா இல்ல போட்டிங்கிறனால நான் தான் ஜெயிப்பேங்கிறாராங்கிறது ரியலிஸ்டிக்கா இன்னைக்கு பாப்போங்க.
அதில்
ஸ்டாப். காமா. இப்போ யார் யார் எவ்வளோ சுற்றிருக்கீங்கன்னு
அதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தா
காட்டு காட்டு, நீ வந்து எடுத்துக்கிட்டே இரு.
நீ எடுத்துக்கிட்டே ஸ்டாப் பண்ணா அப்புறம் நின்னு போயிடும். என்ன வேகமா போகுது வண்டி? இவ்வளவு வேகமா சுத்துறீங்கன்னா ஒரு நாளைக்கு ஈஸியா நீங்க சுத்திரலாமே. முடிச்சிட்டீங்க. ஐயோ
நூல் பத்தாதான் இருக்குது, நூல் பத்தா போச்சு. ஐயோ
ஹை, அவங்க முக்காவாசி வந்துட்டாங்க. இப்பதான் நான் காவாசி வரேங்க. ஆனா என்னோட நூலிங் வந்து கரெக்டா இருக்கும். ஆனா கணக்குல அதை எடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை.
அதனால ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஸ்டாப்லாம் கிடையாது. நூல் எடுத்து உங்க அப்பா சுத்துற வேகத்துல முடிச்சாருன்னா it's double okay.
இதெல்லாம் சீட்டிங்மா?
சீட்டிங்லாம் கிடையாது.
சீட்டிங்
முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அதுல
முடிச்சிட்டேன்.
பரவாயில்லையே, வேகமா சுத்திட்டாங்க. அதாருங்க ஓரளவுக்கு நெருக்கிட்டாங்க. நான் அரைவாசி வச்சிருக்கேன்.
பார்க்கலாமா இப்போ?
நானும் வேகமா சுத்துவேன், கை வலிங்க, அதனாலதான் ஸ்லோவா சுத்துறேன்.
இப்போ இது எப்படி ஸ்டாப் பண்ணுறது?
ஆட
எப்படியெல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க.
டக்குன்னு காம்பா.
இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட தெரியாதவே வீதி கோளாறு. நானாமா
எங்கே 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 கத்திரிக்கோள்
முடிச்சாச்சு.
எங்க வளையல் சுத்திட்டாங்கன்னு சொன்னா ஸ்லோவா சுத்துவாரு. போட்டி வைக்கும் பாருங்க, கட கட கடன்னு முடிச்சுட்டாங்க.
இவ பார்க்கலாமா யார் எவ்வளோ சுற்றிருக்காங்கன்னு?
இது எவ்வளோ ஒரு பேங்கிள்ஸ்க்கு எவ்வளோ நேரம் வருது?
அவர் தாங்க ஃபஸ்ட்டாக சுற்றினார். ஃபஸ்ட்டாக சுற்றினது இல்லாமல் ஃபாஸ்ட்டாகவும் சுற்றிட்டாரு. நான் அரைவாசி கையில் வச்சுருந்தேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். கரெக்டாக இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க. ஒன் டேலேயே இந்த ஒரு பாக்ஸ் வளையலும் கம்ப்ளீட் ஆயிருச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.